ꯃꯇꯝꯗ ꯅꯣꯡꯃꯇ ꯃꯅꯤꯄꯨꯔꯗ ꯅꯔꯦꯟꯗ꯭ꯔ ꯃꯣꯗꯤ ꯂꯥꯛꯈꯤꯗꯦ꯫
மணிப்பூர்ல கலவரம் நடந்து 2 வருஷமா வந்து அங்க உள்ள மக்களை பார்க்க போகாத மோடி, மக்கள் வந்து நிறைய வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிருக்காங்க, விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. ஏன் வந்து மணிப்பூரை போய் பார்க்கலன்னு சொல்லி பல விதங்கள்ல வந்து விமர்சனங்களுக்கு உள்ளானா கூட இவ்வளவு நாள் போகாத மோடி இப்ப வந்து மணிப்பூருக்கு போறேன்னு சொல்லி ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருக்காரு. ஏன்னா வந்து இந்தியா ஃபுல்லா பயங்கரமா எதிர்ப்பு மோடிக்கும் பிஜேபிக்கும். ஓட்டு திருடனே ஆட்சியை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து பெரிய அளவுல வந்து போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இந்தியா ஃபுல்லா அதான் பேச்சாவே இருக்கு. ஓட்சோரி பச்சோடோ ஓட்டு திருடன் மோடி அப்படின்னு சொல்லி மக்கள் ஃபுல்லா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில வந்து மணிப்பூருக்கு போய் வந்து இதை வந்து மாத்தி விட முடியுமா இந்த டிபேட்டான்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து மணிப்பூருக்கு வந்து போயிருக்காரு. அங்க வந்து மணிப்பூர்ல வந்து மக்கள் எதுவும் போராட்டங்கள் நடத்திடக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ் வந்து கடுமையா வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. மக்கள் யாருமே போராட்ட களத்துல இறங்கிடக்கூடாதுன்னு சொல்லி. அப்படி இருந்துமே வந்து மக்கள் வந்து போராட்டங்கள் நடத்திருக்காங்க. மோடி வந்து அங்க போனதை கண்டிச்சு மக்கள் வந்து சோசியல் மீடியால கோ பேக் மோடின்னு சொல்லி மணிப்பூர் மக்கள் வந்து பெரிய அளவுல ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மோடி வரதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இருந்தே அங்க வந்து எதிர்ப்பு வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சுராச்சந்த்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து மக்கள் வந்து மோடி வரதுக்காக வச்சிருந்த welcome பண்றதுக்காக வச்சிருந்த கட் அவுட் எல்லாத்தையும் வந்து மக்கள் வந்து கிழிச்சு எறிஞ்சிருக்காங்க. ஃபுல்லா வந்து நிறைய கிராமங்கள்ல இது மாதிரி நடந்திருக்கு. அந்த சுராச்சந்த்பூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து போலீஸ்க்கும் மக்களுக்கு இடையில பெரிய அளவுல வந்து தள்ளுமுள்ளு நடந்திருக்கு. ஏன்னா மக்கள் வந்து அந்த கட் அவுட் எல்லாம் கிழிச்சு நெருப்பு வச்சு கொளுத்திருக்காங்க. போலீஸ் வந்து அவங்கள வந்து மக்களை வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. திருப்பி வந்து மக்கள் வந்து போலீஸ் மேல கல்லெறிஞ்சிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து பெரிய அளவுல ஒரு கலவரம் மாதிரி வந்து சூழ்நிலை உருவாயிருக்கு. இந்த விஷயம் வந்து ANI channel வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி இம்பால் டுடே இது மாதிரியான மணிப்பூர் லோக்கல் பத்திரிகைகள் வந்து இந்த விஷயம் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி மணிப்பூர் யூனிவர்சிட்டியில வந்து மாணவர்கள் வந்து போராட்டம் நடத்திருக்காங்க. மாணவர்கள் வந்து இப்ப வந்து பிரசண்டா இருக்கக்கூடிய மாணவர்களும் இந்த கலவரம் நடக்கும்போது படிப்பை வந்து இப்ப தொடர முடியாத மாணவர்கள், படிப்பை வந்து டிஸ்கன்டினியூ பண்ண வேண்டிய சூழ்நிலையில இருந்த மாணவர்கள் எல்லாருமே வந்து ஒண்ணு கூடியிருக்காங்க. மணிப்பூர் யூனிவர்சிட்டியில வந்து கேதர் ஆயிருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து வந்து மணிப்பூர் யூனிவர்சிட்டியில உள்ள இருந்து பேரணி போறதுக்காக வந்து பதாகைகள் ஏந்தி வெளியில வந்து கிளம்பியிருக்காங்க. போலீஸ் வந்து அந்த யூனிவர்சிட்டியை விட்டு வந்து மாணவர்களை வந்து வெளியில வர விடாம வந்து மாணவர்களை ஃபுல்லா வந்து தடுத்திருக்காங்க. இது வந்து காஞ்சிபூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து நடந்திருக்கு. இது வந்து மாணவர்கள் வந்து பதாகைகள் ஏந்தி வந்து போயிருந்திருக்காங்க. அந்த பதாகைகள் வந்து நியூஸ் பேப்பர்லாம் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா வந்து you abandon Manipur, don't pretend to care, you should be shameful to visit Manipur, you have blood in your hands. இது மாதிரி வந்து பதாகைகள் வந்து ஏந்திருக்காங்க. நீ வந்து இவ்வளவு நாளா மணிப்பூரை கண்டுக்கவே இல்லை, இப்ப வந்து எதுக்காக எங்க மேல அக்கறை இருக்க மாதிரி நடிக்கிற? நீ வந்து மணிப்பூர் வந்து இப்ப வந்து பாக்க வர்றதுக்கு உனக்கு வந்து வெக்கமா இல்லையா, அசிங்கமா இல்லையா? நீ உன் கைகளே வந்து ரத்தக்கரை படிஞ்ச கைகள், இது மாதிரியான வாசகங்கள் எழுதி மாணவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா வந்து போலீஸ் வந்து அவங்கள வந்து யூனிவர்சிட்டியை விட்டு வெளியில வர விடாம தடுத்திருக்காங்க.
இதே மாதிரி மணிப்பூர் மாநிலம் ஃபுல்லாவே வந்து மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, மோடி வந்து மணிப்பூருக்கு வர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு மக்கள் வந்து நிறைய போராட்டம் பண்ணியிருக்காங்க. தௌபாலா அப்படிங்கிற மாவட்டத்துல வந்து பெண்கள் வந்து கருப்பு உடை அணிஞ்சு மோடி வந்து இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி கோ பேக் மோடின்னு சொல்லி ஃபுல்லா வந்து சத்தம் போட்டு பெரிய அளவுல வந்து போராட்டம் நடத்திருக்காங்க.
ꯏꯃꯥ ꯃꯌꯥꯝꯒꯤ ꯏꯆꯥ ꯃꯌꯥꯝ ꯁꯤꯈꯤꯕ ꯃꯇꯝꯗꯗꯤ ꯃꯥ ꯅꯣꯡꯃꯇ ꯃꯅꯤꯄꯨꯔꯗ ꯂꯥꯛꯄ꯭ꯔꯥ? Go back! Narendra Modi! Go back! Narendra Modi!
BJP காரங்க வந்து மக்களை வந்து ஃபுல்லா வந்து ஆர்கனைஸ் பண்றதுக்கு வந்து நிறைய முயற்சிகள் எடுத்தும் கூட மக்கள் வந்து மோடியை வந்து வரவேற்கிறதுக்கு வந்து தயாரா இல்ல, யாருமே போகல. அதனால வந்து ரொம்ப அசிங்கமாயிரும் அப்படிங்கறனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் பிள்ளைங்களை வந்து கூட்டிட்டு போய் ரோட்டோரத்துல வந்து நிக்க வச்சு மோடியை வந்து வரவேற்கிறதுக்காக நிக்க வச்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து சோசியல் மீடியால வந்து பெரிய அளவுல விவாதமா மாறி இருக்கு. யாருமே மக்கள் வந்து கண்டுக்கல. அதனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு போய் வந்து அங்க நிக்க வச்சிருக்காங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து பிஜேபிக்கு வந்து அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து சோசியல் மீடியால வந்து இந்த விஷயம் வந்து ஃபுல்லா வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. மோடி வந்து அங்க போனதுக்காக நடன நிகழ்ச்சிக்கு வந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க மோடியோட வருகையை ஒட்டி. அதுக்கு வந்து அங்க வந்து மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மணிப்பூர் கலவரத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கமிட்டிலாம் இருக்காங்க. அந்த கமிட்டியில இருந்து என்ன வந்து வெளிப்படுத்திருக்காங்க அப்படின்னா, கண்ணீர் வழிந்து கொண்டு எங்களால் நடனமாட முடியாது, எங்களின் துயரம் இன்னும் ஓயவில்லை, கண்ணீர் இன்னும் காயவில்லை, காயங்கள் இன்னும் மாறவில்லை, சந்தோஷத்துடன் நாங்கள் நடனமாட முடியாது அப்படின்னு சொல்லி மோடி வருகைக்காக வந்து இது மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் வந்து பண்றது அப்படிங்கிறது எங்களை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து அங்க வந்து வெளிப்படுத்திருக்காங்க. மோடி வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி பிஜேபி கட்சியை சார்ந்தவங்க வந்து பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மணிப்பூர்ல வந்து புங்கியார் அப்படிங்கிற பகுதியில ஒரே பகுதியில இருந்து 53 பேர் பிஜேபி விட்டு விலகி இருக்காங்க. மோடி வந்து மணிப்பூர் போறதை கண்டிச்சு பிஜேபி கட்சிக்காரங்க வந்து வெளியேறி இருக்காங்க பிஜேபியில இருந்து. நேத்து மோடி வந்து மணிப்பூர் போகும்போது இந்த அளவுக்கு பெரிய அளவுல வந்து எதிர்ப்பு வந்து அங்க இருந்திருக்கு, நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கு. ஆனா இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து தமிழ்நாட்டு மீடியால வெளியில வரவே இல்லை. இங்க ஃபுல்லா வந்து மீடியாவை வச்சுக்கிட்டு மக்களை வந்து திசை திருப்புற வேலையில தான் வந்து தமிழ்நாட்டு மீடியாக்கள் ஈடுபட்டு இருக்கு. ஏன்னா வந்து மணிப்பூர்ல வந்து அங்க கலவரம் நடக்கும்போது அங்க மக்களுக்கு ஆதரவாகவும் மணிப்பூர் மக்களுக்கு ஆதரவாகவும் அங்க நடக்கக்கூடிய கலவரத்துக்கு எதிராகவும் பெண்கள் பாதிக்கப்பட்டப்ப மணிப்பூர் பெண்கள் பாதிக்கப்பட்டப்ப அவங்களுக்கு ஆதரவாகவும் ஃபுல்லா வந்து சப்போர்ட் பண்ண மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா வந்து இப்ப வந்து மோடியை வந்து அங்க போயிருக்கும் போது இவ்வளவு பெரிய போராட்டங்கள் வந்து மக்கள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த விஷயம் கூட வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாத அளவுக்கு வந்து வேற வேற விஷயங்கள் வந்து மீடியாக்கள் வந்து பேசி மக்களை வந்து திசை திருப்பிட்டு இருக்காங்க. மக்கள் உண்மையான செய்திகளை வந்து நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம வந்து ஃபுல்லா வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணும்.